கவலையா இருக்குது, எனக்கு ஏக்கமா இருக்கிறது, எனக்கு நிம்மதி இல்லாம இருக்குன்னு கேட்டுக்கொண்டு அதுக்கு பிறகு அல்லாஹ் இந்த பெண்ணை படைச்சிருக்கலாம்ல. அப்படி அல்லாஹ் படைக்கல. அல்லாஹ் எப்படி படைச்சேங்கிறான்? ஆதம படைச்ச உடனே அவருக்கு ஒரு ஜோடி வேணும், இவரால் மட்டும் வாழ முடியாது என்பதற்காக ஜோடியையும் படைச்ச, ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் இந்த இங்க இருந்துக்க. யா ஆதம், ஆதமே உஸ்குன் அந்த ஜௌஜிக்க, நீனும் உன்னுடைய மனைவியும் சேர்ந்து இங்கே குடியிரு அல்ஜன்னா, இந்த சொர்க்கத்திலே குடியிருங்கள் என்று ஆதமுக்கு சொன்னோம். இதெல்லாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய நியதி என்ன நமக்கு வழங்குகிறது. அல்லாஹ்வுடைய நியதி என்ன? எந்த ஒரு காலகட்டத்திலையும் ஆண் பெண் என்கிற முறையில் தான் உறவுகள் இருக்க வேண்டுமே தவிர அதுக்கு மாற்றமான ஒரு விஷயம் எதற்குமே இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் இதை நம்ம நியாயப்படுத்தவே முடியாது. ஏன் இதை வந்து வலியுறுத்தி சொல்றோம் என்று சொன்னால், இப்ப சமீபத்தில் கூட ஒரு பிரபலமான ஒரு வெளிநாட்டு தொலைக்காட்சியில எவனோ ஒரு முஸ்லீம் பெயர்தாக்கிய கொண்டாந்து வைத்துக் கொண்டு அவன் என்ன பண்றான், இந்த மாதிரி நாங்கெல்லாம் ஹோமோவா தான் இருக்கிறோம், எங்க வழக்கமே அதுதாண்டி ஒரு பெரிய மார்க் அறிஞர் மாதிரி இருக்கான், பெரிய தலப்பாச்சி போலம் போட்டுக்கிட்டு அவனை பேட்டியை காண்டு போடுறாங்க. சியா பிரிவை சேர்ந்த ஒருத்தன். அப்ப எது இஸ்லாத்தின் பெயரா, இஸ்லாம் கூட இதை ஆதரிக்கிற மாதிரி எதை, அதாவது குடும்ப வாழ்க்கை இல்லாம நாங்கள் வந்து ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம், எங்க ஊர்ல இதான் வழக்கம்ங்கிற மாதிரி ஒருத்தனை சொல்ல வைக்கிறாங்க. அதை ஒரு நியூஸ் ஆக்கி என்ன செய்யறான், பிரபலப்படுத்துறான். எதுக்காக வேண்டி? அவங்க கேடு கட்டு நாசமா போன மாதிரி இஸ்லாமும் நாசமா போய்விட்டது, முஸ்லிம்களும் நாசமா போய்விட்டார்கள். இங்கேயும் இந்த குடும்பத்தை சிதைக்கக்கூடிய ஒழுக்கக்கேடுகளுக்கெல்லாம் அங்கீகாரம் இருக்குன்னு காட்டுவதற்காக வேண்டி நம்மள இருந்தே சில பேர் எடுத்துக்கொண்டு என்ன செய்யறான், இப்படியான பேட்டிகள்லாம் கொடுக்க வைக்கிறதுக்காகத்தான் இதை நம்ம தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கணும். எந்த ஒரு காலகட்டத்திலையும் இதுக்கு எதிராக எவன் பேசினாலும் சரி அது இஸ்லாம் அல்ல. ஒரு காலத்திலையும் ஒரு சமுதாயத்தை அழிப்பதற்கு அல்லாஹ் வந்து அதை காரணமாக்கி இருக்கிறான். எவ்வளவு பெரிய குற்றம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இந்த குடும்பமாக இருக்கிறோம் இல்லையா, அதுல பலவித நன்மைகள் இருக்கிறது. அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு செட்டப்பை படைச்சிருக்காங்க இல்லையா, ஆணு பெண்ணு ஜோடியா சேர்ந்து வாழ்வது என்பது. இதுல நம்ம கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஏராளமான. உடலுக்கு நன்மை, மனசுக்கு நன்மை, சமூகத்துக்கு நன்மை, எல்லாம் கலந்தது எதுலதான் இருக்கிறது, குடும்பம்ங்கிறதா இருக்கிறது. இப்ப குடும்பம்னா என்ன? குடும்பம்னா ஒரு ஆண் பெண்ணிலிருந்து ஆரம்பிக்கும். ஒரு ஆண் பெண் கணவன் மனைவி தான் அதனுடைய துவக்கமாக இருப்பார்கள். பிறகு என்னவாக, கணவனாக இருந்தவன் தந்தையா மாறுவான். அவன் தந்தைங்கிற அந்த பேர் கூட எதனாலதான் வரும், குடும்பத்தினாலதான் வரும். அப்ப கணவனாகவும் மனைவியாகவும் இருந்தவர்கள் இவன் தந்தையாகவும் அவன் தாயாகவும் மாறுவார்கள். அதே மாதிரி இவனுக்கு தாய் தந்தை இருந்தாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு பிறந்த வேற யாராவது இருந்தாங்கன்னு சொன்னா அண்ணனாகவோ தம்பியாகவோ அக்காவோ தங்கச்சியாகவோ வருவார்கள். இந்த குடும்பம்ங்கிற ஒரு இணைப்பை வைத்தால்தான் ஒரு சமூகம் உண்டாகிறது, ஒரு கோத்திரம் உண்டாகிறது. இது வந்து ஒரு மனிதனுக்கு அவனுடைய நெருக்கடியான காலகட்டத்தில் வந்து பக்கபலமா நிற்பார்கள். உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய பிரச்சனை வந்துருச்சுன்னு வைங்க, வேற எவன் உதவி செய்யறானோ செய்யலையோ, உங்க அண்ணன் தம்பி வந்து நிப்பானா இல்லையா? தம்பி உடையான் படைக்கஞ்சான்னு சொல்றாங்க. தம்பி இருந்தான்னா ஐயா படையை கண்டா கூட அவன் பயப்பட மாட்டான். ஏன்? அண்ணனுக்கு பிரச்சனை தம்பிக்கு துடிக்கும், தம்பிக்கு ஒரு கஷ்டம் என்றால் அண்ணனுக்கு துடிக்கும், தங்கச்சிக்கு ஒரு பிரச்சனை அண்ணன் என்ன செய்வான்? அதை சால்வ் பண்ணுவான். இப்ப அண்ணன் தம்பி இந்த மாதிரியாக ஒருத்தர் ஒருத்தர் பக்கபலமாக நமக்கு ஒரு உறவு முறை எதனால கிடைக்கிறது? இந்த குடும்பம்ங்கிற ஒரு செட்டப்புக்குள்ள நுழைஞ்சாதான் கிடைக்கும். இந்த குடும்பம் இல்லாத முறையில இந்த உடல் ரீதியான உணர்வு வரும் பொழுது வேற மாதிரி போனான்னு வைங்க, அந்த மாதிரி போனவனுக்கு மச்சான் இருப்பானா? மச்சன் இருப்பானா? மாமனார் இருப்பாரா? இருக்க மாட்டார். வேற மாதிரியாக ஒரு ஆணுக்கு ஆணு பெண்ணுக்கு பெண் இப்படி போனாங்கன்னு வைங்க, இவங்களுக்கு இந்த இன்பம் தான் கிடைக்காது. இந்த அண்ணன் தம்பி மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா ஒண்ணுமே இருக்காது. அவன் அனாதே தனியா அந்த உணர்ச்சி வேகத்துல அந்த இளமை முறுக்குல என்னத்தையாவது செஞ்சு நோயை வாங்கி கட்டிக்கிடுவான். கடைசியில் ஒரு கட்டத்துல என்னவாவான்னு கேட்டா அவனுக்கு பக்கபலமா நிக்க யாருமே இருக்கும், அவன் மட்டும் தான் நிற்பான். சமூகத்துல அவனுக்கென்று ஒரு சமூகமே இருக்காது, அவனுக்கென்று ஒரு கூட்டமோ ஒரு கோத்திரமோ இருக்காது. எல்லாரும் எல்லாருக்கும் உதவி செஞ்சிட மாட்டாங்க. ஒரு நெருக்கம் இருந்தா தான் உதவி செய்வாங்க. இப்ப எனக்கு ஒருத்தர் உதவி செய்யறாருந்தா எனக்கு எந்த வகையில ஒரு தொடர்பா இருக்கணும். என் தம்பியா இருக்கணும், எங்க அண்ணன் சின்ன சித்தப்பனா இருக்கணும், பெரியப்பனா இருக்கணும், மாமனா இருக்கணும், மச்சானா இருக்கணும், அல்லது ஏதாவது ஒரு வகையில, அல்லது என் மனைவிக்கு சொந்தக்காரனா இருக்கணும். இதெல்லாம் இருந்தா தான் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்ப இந்த குடும்பம்ங்கிற இந்த அமைப்புக்குள்ள நம்ம நுழைந்தால்தான் இதெல்லாம் கிடைக்கும். சில விவரம் கெட்டு போய் சில பேர் என்ன செய்யறான், இதுக்கு சுதந்திரம்ங்கிற பெயரை உண்டாக்கி கொண்டு குடும்ப வாழ்க்கையை சீரழிக்கிற மாதிரியான நாடகங்கள் சினிமாக்களை எடுத்து அந்த ஒரு கருத்துருவாக்கத்தை உண்டாக்குறான் என்று சொன்னால் அந்த அறியாத மக்களுக்கும் கேடு செய்யறான். விளங்காம தப்பான முடிவு எடுக்கிறானே அவனுக்கும் கேடு செய்து அவனுடைய முதுமையில, அவனுடைய தள்ளாத வயசுல, அவனுடைய கஷ்டமான நேரத்துல அவனை அம்போண்டு நிப்பாட்டுவதற்காகத்தான் இந்த சித்தாந்தங்கள் உதவுகிறது. அதனால முதல்ல வழங்கிக் கொள்ள வேண்டும், இந்த குடும்பம்ங்கிற ஒரு அமைப்பினால நமக்கு என்ன கிடைக்கிறது? ஒரு ரிலேஷன்ஷிப் எல்லாம் கிடைக்கிறது. இந்த கணவன் மனைவி நுழைந்த பிறகு நமக்கென்று ஒரு கூட்டம் கிடைத்து விட்டது என்று சொன்னால் கஷ்டத்துக்கு ஆறுதல் ஒருத்தர் சிரமப்படுறாருன்னு வைங்களேன், ஊர்ல உள்ள 50 பேர் உதவி செய்ய மாட்டான். அண்ணன் தம்பி செய்வானா இல்லையா? மாமா மச்சான் செய்வானா இல்லையா? ஒருத்தன் கொஞ்சம் மேல இருப்பான், ஒருத்தன் கீழே இருப்பான், ஒருத்தன் ஒருத்தன் தூக்கி நிப்பாட்டுவதற்கு எது உதவுகிறது? இந்த குடும்பம்ங்கிற ஒரு அமைப்பு உதவுகிறது என்பதை உணர்ந்து, எதுக்கு இதை சொல்றேன்னா கட்டிக்காக பாடுபடணும். குடும்பத்தை உடைச்சு சேர்த்துட்டு போயிடக்கூடாது. குடும்பங்கிற அந்த அமைப்பை வைத்துத்தான் நமக்கு எல்லா வகையான உதவிகளும் இருக்குமே தவிர வெளிமக்களால் அவ்வளவு உதவிகள் நமக்கு கிடைக்காது. அது ஒரு நன்மை கிடைக்கிறது. அதே போல இந்த குடும்பம்ங்கிற ஒரு அமைப்பு இருந்தால்தான் மனித குலம் பெருக முடியும். மனித குலம் பெருகினா தானே இவ்வளவு முன்னேற்றங்கள் அனுபவிக்கிறோமே. இதுக்கு என்ன காரணம்? மனுஷன் பெருகலைன்னா இவ்வளவு வசதி நம்ம அடையவே முடியாது. மக்கள் தொகை